ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால எனக்கு டைம் அட்ஜஸ்ட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் அவரோட மீட்டிங்லயே நான் வந்து கலந்துக்குவேன். எனக்கு அவர் சொன்ன மாதிரி சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கு இருக்குது. அதனால வந்து எங்க போனாலும் முதல்ல வந்து நான் வந்து பயப்படுவேன். ஆனா பின்னாடி வந்து நானே வந்து சக்சஸ் ஆயிடுறேன்றதை நான் நிறைய நானே வந்து கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து கோச்சார ரீதியா நம்ம சில விஷயங்கள் நம்ம வந்து பேசலாம். அதாவது எந்த கிரக பயிற்சியை பார்த்து எல்லாரும் பயப்பட்டாலும் குரு பயிற்சியை மட்டும் பார்த்து பயப்பட மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அரங்கமே நிறைஞ்சிருக்கு, நிக்கிறாங்க, பின்னாடி வந்து அத்தனை பேர் வந்து நிக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து குரு பயிற்சி நமக்கு என்ன செய்யும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த யாகத்துல கலந்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்றது நம்பி எல்லாரும் வந்து வர்றாங்க. சரி, இப்ப கோச்சார குரு வந்து மூணு விதமா வந்து பலன் வந்து தருவாரு. குருபலம் அது ஒன்னே ஒண்ணுதான், ஒரே கான்செப்ட் மட்டும்தான் வந்து குருபலம். அந்த குரு வந்து தன்னோட பயண பாதையில என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களை வந்து டச் பண்ணும்போது நடக்கக்கூடிய பலன்கள். ரெண்டாவது ஸ்தான ரீதியான பலன்கள். இப்ப நான் வந்து ஒரு வித்தியாச முறையான ஒரு முறையை சொல்றேன். இது வந்து நாடி முறையில வந்து ஃபாலோ பண்றாங்க. எளிமையா வந்து பலன் எடுக்கிற முறை. நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, என்ன ராசியா வேணாலும் இருங்க. இப்போ உங்க லக்ன, அதாவது ஒரு ஜாதகத்துல வந்து எப்பயுமே வந்து எல்லாரும் சொல்றது வந்து உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷத்தால உங்க வாழ்க்கையில வந்து நல்லது நடக்கல, இப்படிதான் வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க. தோஷம் இல்லைன்னா மனுஷன் வந்து பிறக்கவே வந்து முடியாது. பிறவிக்கு காரணமே நம்ம ஜாதகத்துல உள்ள தோஷம்தான். இப்ப உங்க ஜாதகத்துல வந்து லக்னம் லக்னாதிபதியை வந்து குரு பகவான் தொடர்பு கொண்டா உங்க ஜாதகத்துல எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து முடிவுக்கு வந்துரும். உங்களுக்குள்ள வந்து ஒரு புத்துணர்வு வரும், தைரியம் வரும், தெம்பு வரும். இந்த எனக்கு திருஷ்டி இருக்குது, செய்வினை இருக்குது அப்படின்லாம் பயப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து குரு பகவான் வந்து லக்னத்தை பார்க்கும்போது அவங்க ஜாதக ரீதியான உள்ள அனைத்து பிரச்சனைகளும் இந்த அவங்களுக்கு நிவர்த்தியாகி புத்துணர்வு அடைவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை வந்து தொடர்பு கொண்டால் குரு பகவான் உங்க ஜாதக ரீதியா, அதாவது அஞ்சாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டால் உங்க ஜாதகத்துல வந்து வாக்கு தோஷம் வந்து நிவர்த்தியாகும், தனவரவு வந்து நல்லா இருக்கும், குடும்பத்துல உள்ள கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகும். ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மட்டும், நேரம் கம்மியா இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டு பாயிண்ட் மட்டும்தான். இப்ப மூணாம் பாவகத்தை உங்க ஜாதகத்துல வந்து தொடர்பு கொண்டால், நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருங்க, மூணாம் பாவகத்தை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நிகழ்வு கண்டிப்பாக வந்து நடக்கும். அது பிளஸ் ஆகவும் இருக்கலாம், மைனஸ் ஆகவும் இருக்கலாம். நான்காம் பாவகத்தை தொடர்பு கொள்ளும்போது தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகும், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகும், இடதோஷம், பூமி தோஷம், வாஸ்து தோஷம் இதெல்லாமே வந்து நிவர்த்தியாகும். அஞ்சாம் பாவகத்தை பார்க்கும்போது புத்திர தோஷம் நிவர்த்தியாகும், குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் தெரியும், பூர்வீகம் தெரியாதவங்களுக்கு பூர்வீகம் தெரியும், முன்னோர்களோட நல்லாசிகள் கிடைக்கும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ரெக்கவர் ஆகும். இவ்வளவு நேரம் நான் அஞ்சு வரைக்கும் நான் பிளஸ் சொன்னேன். இப்ப ஆறாவது பாயிண்ட் சொல்றேன். இந்த பாயிண்ட்டை எல்லாருமே வந்து கவனிங்க. இது நெகட்டிவ் தான், ஆனா இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. உங்க ஜாதகத்துல ஆறு குடையவனையோ ஆறாம் பாவகத்தையோ ஆறாம் அதிபதியையோ குரு பகவான் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு கடன் கூடும். குரு பார்த்த இடம் வந்து பெருகும் தான் சொல்றாங்க. அப்ப ஆறாம் பாவத்தை பார்த்தா, குரு பார்த்தா கடன் வந்து கண்டிப்பா பெருகதான் செய்யும். கடன் இது வரைக்கும் கிடைக்கலன்னு அவதிப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கடன் கிடைக்கும். கடன் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கடன் வந்து கூடும். இது வந்து அனுபவ உண்மை. நிறைய குருமார்கள்லாம் இருக்காங்க, அவங்க இதை பத்தி கருத்துக்கள் வந்து தெரிவிப்பாங்க. அதனால ஆறாம் பாவத்தை யாருக்கெல்லாம் வந்து குரு பாக்குறாரோ அவங்க எல்லாம் கொஞ்சம் வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. அறிந்தவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு முன்ன யோசிக்கணும், கடன் வாங்குறதுக்கும் யோசிக்கணும். அது மாதிரி ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமண தடை அகலும், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர்களால நல்ல சகாயமான பலன்கள் நடக்கும். இப்ப ஆறாம் பாவத்துக்கு சொன்ன மாதிரியே எட்டாம் பாவம் தான். எட்டாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கும்போது வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது வழக்குகள் இருந்தா அது சம்பந்தப்பட்ட விசாரணைகள் வந்து அதிகப்படுத்தி மனஸ்கஷ்டத்தை வந்து அதிகப்படுத்தும். ஆனா ஆயுள் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்தா அந்த குற்றம் வந்து நிவர்த்தி ஆகும். ஒன்பதாம் பாவத்தை பார்க்கும்போது வந்து பாக்கிய பலன்கள் வந்து அதிகரிக்கும். கல்யாணம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பாக்குறது, பேரம்பேத்தி எடுக்கிறது, இந்த மாதிரியான பாக்கிய பலன்கள் நிறைய நடக்கும். ஆன்மீக யாத்திரை செல்றது, இந்த மாதிரியான பலன்கள் நடக்கும். பத்தாம் பாவத்தை பார்க்கும்போது புதுசா வந்து தொழில் பண்ணக்கூடிய ஆர்வங்கள் வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தையே பிறக்கும். பதினொன்றாம் பாவத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது கடன் இருந்தா வந்து நிவர்த்தியாகும், நோய் இருந்தா நிவர்த்தியாகும். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். இது வரைக்கும் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி. என்னோட பேச்ச பொறுமையா கேட்ட அனைவருக்கும் நன்றி.
மிக சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் கருத்துக்களை பதிவு செய்த ஆனந்தி மேடம் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோட உற்சாகத்தோட ஐயா வாங்க ஐயா, நீங்க வாங்க. தங்கப்பட்டின் ஐயா அவர்களும் மருதமலை குருஜி ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். உங்களுடைய மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோட. அடுத்ததாக நம்முடைய பாஸ்கரன் ஐயா அவர்கள், திருப்பூர் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது கௌரவ விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. ஜோதிட ரத்னா என்ற விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய கைத்தட்டலோட ஐயா அப்படியா ஐயா. அடுத்தது இதை எடுத்து வச்சிங்க. ஓ, இங்க வந்துச்சா ஐயா? இந்தாங்க. அடுத்ததாக வந்து முன்னாடி போங்க, இந்த பக்கம் வந்துடுறேன் மேடம். ஜோதிட ரத்னா என்ற விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. சிறப்பு கௌரவ விருது. சரி, அடுத்ததாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேஷத்துல யாருக்கெல்லாம் குரு இருக்குது உங்க ஜாதக கட்டத்துல ஒரு மூணு மூணு டிப்ஸ் ஒரு விஷயங்கள் மட்டும். மேஷத்துல யார் யாருக்கெல்லாம் குரு இருக்குது இப்பதான் ஜாதக கட்டத்தை எடுத்து தேடுவாங்க. மேஷத்துல எங்க இருக்குது குரு பகவான்?